எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான குறிப்பிட்ட பூஜை முறையை கடைபிடிக்கணும், பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன, கலசம் எப்படி அமைக்கணும், எந்த மாதிரியான குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே வைத்து வணங்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு செய்முறை விளக்கத்தோடு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு மங்களம் பொங்கக்கூடிய மாதம். எல்லாருடைய வீடுகள்லையுமே எத்தனையோ மாதங்கள் நமக்கு வந்து போனாலுமே இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஒரு விசேஷமான முறையில் நம்ம வழிபாடு அனைத்துமே செய்வோம். அப்படி அந்த மாதிரி அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் நம்ம சரியான முறையில் வரவேற்றோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால நமக்கு செல்வ செழிப்பானது ஏற்படும். இந்த பூஜையை நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை நேர வழிபாட்டின் பொழுது நீங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக ஒரு மனை அமைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு மனைக்கு மேலே பட்டு வஸ்திரம் இல்லைன்னா வெள்ளை நிற வஸ்திரம் விரிப்பது அப்படிங்கிறத செய்து மேலே ஒரு வாழை இலை வைத்து பச்சரிசி பரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கணும். ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் பச்சரிசி எடுத்து வைக்கும் பொழுது குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க குலதெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லியபடி நீங்கள் பச்சரிசி பரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி நீங்கள் பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம ஸ்வஸ்திக் சின்னம் வரையணும். ஸ்வஸ்திக் சின்னம் வரையும் பொழுது வெட்டி வரையக்கூடாது. நான் வரைந்த முறையில் வரைஞ்சிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் மற்றும் குங்குமம் வைப்பது அப்படிங்கிறத செய்திடலாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம ஒரு விசேஷமான கலசம் தயார் பண்ண போகிறோம். அந்த கலசத்துக்கு நான் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கும் பொழுது அந்த மஞ்சளில் அரகஜா, ஜவ்வாது, கோரோசனை, இன்னும் வாசனை பொருட்கள் என்னெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ அது அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி பொட்டுக்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வேறு எந்த வாசனை பொருட்கள் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் கட்டாயமாக நீங்கள் அரகஜா சேர்த்து பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி பொட்டுக்கள் அனைத்துமே வைத்ததுக்கப்புறமா அடுத்ததாக இந்த கலசத்தில் நீர் நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். நீர் நிரப்புனதுமே இதில் நம்ம ஒரு சில முக்கியமான பொருட்கள் அனைத்துமே சேர்க்க போகிறோம். அது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல மங்களத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது கூட நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்த அந்த மஞ்சள் இருக்கும் பார்த்தீங்களா, அது நீங்கள் எடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு வேளை அந்த மாதிரி வைக்கக்கூடிய பழக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்க சாதாரணமாக மஞ்சள் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பும் 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காய் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்ததாக இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் சரி நம்ம வீட்டு வாசல்லையும் சரி கண்டிப்பாக இடம்பெற வேண்டிய ஒரு கனி தான் எலுமிச்சை கனி. ஒரே ஒரு எலுமிச்சை கனி கரும்புள்ளிகள் இல்லாததாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடியதாக பார்த்து சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூடவே 1 ரூபாய் நாணயம் மற்றும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி சேர்த்துருங்க. இப்போ இந்த பொருட்கள் அனைத்துமே சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்தது பார்த்தீங்கன்னா வேப்பிலை. வேப்பிலை மற்றும் எலுமிச்சை கனி கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜையில் இடம்பெறணும். அதனால் கொஞ்சமாக வேப்பிலையை வந்து நீங்கள் ஒரு கொத்து இருக்கிறத வந்து உருவிட்டு அந்த இலைகளை மட்டுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இது கூடவே வாசனையுள்ள மலர்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறது செய்திருங்க. இவ்வளவே தான். இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா பொதுவாக நம்ம கலசம் வைக்கும் பொழுது மாவிலை தோரணத்தை நம்ம சுற்றி வச்சு அதுக்கு மேலே தேங்காய் வைப்போம். ஆனால் ஆடி முதல் நாள் அப்படிங்கிறது அம்பாளுக்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த கலசத்தினுடைய வாய்ப்பகுதியில் நம்ம கட்டாயமாக வேப்பிலை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறது செய்யலாம். சும்மா ஒரு 3-5 கொத்து வேப்பிலை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் மாவிலை எப்படி தயார்படுத்துவீங்களோ அதே மாதிரி சுற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம தேங்காய் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். தேங்காய் வைக்கும் பொழுது கண்டிப்பாக தேங்காய்க்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மஞ்சள் முழுவதுமே பூசி குங்குமம் வைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைய பேருடைய ஊர்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தேங்காய் சுடுவது அப்படிங்கிறது இந்த ஆடி முதல் நாள் அன்னைக்கு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். தேங்காய் சுடுதல் செய்வீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அதையும் செய்து வைக்கலாம். அதுக்கு தனி தேங்காய் பயன்படுத்திக்கோங்க. கலசத்துக்கு நம்ம தனி தேங்காய் பயன்படுத்தணும். இப்படி நம்ம கலசத்தை நம்ம தயார்படுத்தும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு நிமிடமுமே நம்ம குலதெய்வத்தினுடைய பெயரை உச்சரித்து கொண்டே செய்வது அப்படிங்கிறது நமக்கு அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். இப்படி நம்ம குங்குமத்தால் பொட்டு வச்சதுக்கப்புறமா கலசத்தை நம்ம தயார்படுத்தியாச்சு. இந்த தேங்காயை வந்து நம்ம கலசத்தில் வைத்து அம்மனுடைய முகம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் அம்மன் முகம் வைத்து நல்லா அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை அம்மன் முகம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பரவாயில்ல, அதுக்காக வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் கலசத்தில் தேங்காய் மட்டும் வச்சுட்டு நல்லா கலசத்தை அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல் இந்த கலசத்தை நீங்கள் தயார்படுத்தினதுக்கு அப்புறமா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த கலசத்துக்காக நீங்கள் பூட்டக்கூடிய நகைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி, தங்க ஆபரணங்கள் பூட்டினாலும் சரி, இல்லை வேறு நகைகள் நீங்கள் பூட்டினாலும் சரி, எது செய்தாலுமே மஞ்சள் கொம்பை வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் கயிறில் கட்டி நீங்கள் அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை திருமாங்கல்யம் மாதிரியே நிறைய பேர் தங்கத்திலையோ வெள்ளிலையோ வாங்கி வைத்திருப்போம், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதை அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம பூஜை அறையில் அதுவும் நம்ம செய்யக்கூடிய முதல் நாள் பூஜையின் பொழுது எலுமிச்சை கனி இடம்பெறணும், வேப்பிலை இடம்பெறணும், மஞ்சள் கிழங்கு இடம்பெறணும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல செய்தாலே போதும். இப்போ நம்ம கலசத்தை தயார்படுத்தியாச்சு. அடுத்ததாக நம்ம வைத்திருக்கக்கூடிய பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணிக்கு மேலே கலசத்தை எழுந்தருள செய்யலாம். கலசத்தை வைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லிக்கொண்டே செய்யணும். குலதெய்வம் தெரியாதவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை சொல்லுங்கள். ஏன்னா முதல் நாள் நம்ம வீட்டுக்கு வரவேற்கக்கூடிய அம்பிகை நம்ம வீட்டிலேயே நிரந்தர வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு கவனச்சிதறும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே குலதெய்வத்தை நினைத்து கொண்டு இல்லை இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டே செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் நான் சொன்ன முறையை நீங்கள் கடைபிடிச்சுக்கோங்க. இப்போ கலசத்தை எழுந்தருளை செய்தாச்சு. பூக்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்படியெல்லாம் உங்களுக்கு அலங்கரிக்கலாங்கிற யோசனை இருக்கும், உங்களுடைய கற்பனை திறனுக்கு ஏற்றாற் போல நீங்கள் நல்லா அலங்கரித்து பூஜை அனைத்துமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கண்டிப்பாக முதல் நாள் பூஜையின் பொழுது தாம்பூலம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதில் வைக்கக்கூடிய வளையல்களை கண்டிப்பாக பெண்கள் அன்றைய தினம் அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யலாம். இதை தவிர்த்து நீங்கள் என்னெல்லாம் நெய்வேத்தியங்கள் செய்ய முடியுமோ அதை அனைத்துமே செய்து வச்சுக்கோங்க. வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இது எல்லாமே வச்சிருங்க. சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும்னா செய்து வச்சுக்கலாம். தேங்காய் சுற்றுக்கிறீங்க அப்படின்னாக்கா தேங்காய் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி எல்லாத்தையுமே செய்ததுக்கு அப்புறமா முதல்ல முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாரை வணங்கிட்டு, குலதெய்வத்தை வணங்கிட்டு, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதல் நாள் பூஜைகள் அனைத்தையுமே மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது குலதெய்வம் தெரியாதவர்களும் சரி இந்த பூஜையை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக குலதெய்வத்தை கண்டுகொள்வதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு என்னெல்லாம் அம்பிகைக்குண்டான பாடல்கள் சொல்ல வருமோ அது அனைத்தையுமே சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே போல் காமாட்சி தீபத்தை கட்டாயமாக நம்ம ஏற்றணும். அந்த காமாட்சி தீபத்துக்கு அடியில் வேப்பிலை கொத்துக்கள் 2 வச்சுட்டு பூக்களை கொண்டு அலங்கரித்து நீங்கள் காமாட்சி தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது பஞ்ச பாத்திரத்தில் கண்டிப்பாக நீர் வைத்து வணங்கணும். பிள்ளையார் உங்களால் பிடிச்சு வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்கலாம். இல்லை பிள்ளையாருடைய விக்கிரகமோ திருவுருவப்படமோ எதை நீங்கள் வைத்திருக்கிறீங்களோ அதை நீங்கள் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இந்த பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது முதல் நாள் இங்கே எந்த அம்பிகையை வணங்குறீங்களோ, குலதெய்வம் உங்களுக்கு பெண் தெய்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது 108 முறை அந்த பெண் தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி பூக்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம முதல் நாள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளுக்கு அம்பிகை வருகை தருவதோடு மட்டுமில்லாமல் எல்லா விதமான கஷ்டங்களையும் நமக்கு விரட்டி நல்லவைகள் மட்டுமே பெற்றுத் தருவதற்குண்டான அருளை வழங்குவாங்க. எல்லா நேரங்களிலுமே ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் சூழ்ந்தே இருக்காது. அந்த கஷ்டங்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி முதல் நாள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடானது நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் செய்து பாருங்க. கண்டிப்பாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக அமையும். அதே சமயத்தில் செல்வங்கள் பெருகுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். அதே போல் நீங்கள் முதல் நாள் வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது அனைத்தையுமே நீங்கள் சின்ன சின்ன கிண்ணங்களில் போட்டு வைப்பது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கோங்க. அவ்வளவே தான். முதல் நாள் நீங்கள் சரியான முறையில் வரவேற்ற பூஜைகள் செய்தாலே போதும், கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்வதற்குண்டான வாய்ப்பமையும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி முதல் நாள் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், பூஜைகள் எப்படி செய்யணும், எதையெல்லாம் நம்ம கடைபிடிக்கும் பொழுது அம்பிகையினுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.